अज्ञानतिमिरच्छेदं बुद्धिसम्पत्प्रदायकं विज्ञानविमलं शान्तं विजयाख्यगुरुं भजे।
குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற இந்த சீரீஸில் இது 174வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மீண்டும் மீண்டும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். என்னோட சின்ன வேண்டுகோள் என்னன்னாக்கா, இந்த வீடியோக்கள் நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். இது நிறைய பேரை சென்றடைய வேண்டும். அப்போ தாசர் பதங்கள் எல்லா இடமும் பரவும். அவ்வளோதான் என்னுடைய வேண்டுகோள். ஸோ அதனால் தயவு செய்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்த உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, நம்ம இந்த ஒத்த கருத்துடைய மக்களுக்கு இதை நீங்கள் ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த தடவை என்ன பண்ணுறோம்னாக்கா, விஜயதாசருடைய ஆராதனை வருகிறது. 11/11/2024 அன்று விஜயதாசருடைய ஆராதனை வருகிறது. புரந்தரதாசருக்கு அடுத்ததாக ஒரு பெரிய தாசரை நம்ம சொல்லணும்னா, அந்த பீரியடுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட புரந்தரதாசர், கனகதாசர் இவங்கெல்லாம் இருந்தாங்களே, அந்த பீரியடுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கேப் விட்டு போச்சு. 150 150 வருஷம். அதுக்கப்புறம் தான் அடுத்த தாசர் வராரு. அதில் முக்கியமான தாசர்னாக்கா நம்ம விஜயதாசர் தான். இவர் வந்து பிருகுமுனிவருடைய அவதாரமாக கருதப்படுகிறார். இவர் வந்து ஒரு ஜென்மத்தில் வந்து துவாபர யுகத்தில் வந்து இவர் வந்து ஒரு யாதவனாக இருந்து, நிகும்பா அப்படிங்கிற யாதவனாக இருந்து கிருஷ்ணருக்கு வந்து சேவை செய்திருக்கிறார். அதற்கு பிறகு இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு கப்பியாக இருந்து ராமனுக்கு சேவை செய்திருக்கிறார். அதற்கு பிறகு இந்த கலியுகத்தில் வந்து புரந்தரதாசர் வீட்டில் ஒரு கன்றாக பிறக்கிறார். அதற்கு பிறகு புரந்தரதாசர் மகனாக பிறக்கிறார். அதற்கு பிறகு அடுத்த பிரிவிலே அவர் விஜயதாசராக பிறக்கிறார் அப்படிங்கிறது தான் இவருடைய சரித்திரம். இதை வந்து அவருடைய தம்பி வந்து பாடியிருக்கார். அவருடைய பாட்டில் இதை பற்றி குறிப்பு வருகிறது. நம்ம விஜயதாசருடைய தம்பி வந்து ஆனந்த விட்டலா அப்படிங்கிற ஒரு அங்கிதத்தில் அவர் பாடியிருக்காரு. அந்த பாடல்கள் மூலமாக நமக்கு இந்த விஷயங்கள் அறியப்படுகிறது. அவரை போற்றி தந்த வேணுகோபால விட்டலா அப்படிங்கிற ஒரு தாசர், அதிகம் அறியப்படாத தாசர். இவர் 17ஆம் 18ஆம் நூற்றை சேர்ந்தவர் என்று அறியப்படுகிறது. இவர் வேணுகோபால தாசரிடம் அங்கிடம் பெற்றவர். அதை வேணுகோபால தாசர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பங்கநாம திம்மண்ண தாசரும்பாங்க. அவர் தான் வேணுகோபால விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தை கொண்டு பாடல்கள் எழுதியவர். அவரிடமிருந்து அங்கிதத்தை பெற்றுக்கொண்டவர் இவர். இந்த பங்கநாம திம்மண்ண தாசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் விஜயதாசருடைய சிஷ்யர். விஜயதாசருக்கு பார்த்தீங்கன்னா 60 பேர் வந்து அங்கிதம் பெற்று சிஷ்யராக இருந்தார்கள். அதில் ரொம்ப முக்கியமான 3 பேர், பக்திக பாகண்ணா, யுக்திக மோகண்ணா, சக்திக பங்கண்ணா அப்படிம்பாங்க. அதாவது பாகண்ணதாசர், பாகண்ணதாசர்னாக்கா யார்? நம்ம கோபாலதாசர். அவர் தான் பக்திக்கு பெயர் போனவர். அவர் ரொம்ப பக்தியாக இருப்பார் இவர்கிட்ட, விஜயதாசர்கிட்ட. அதே மாதிரி யுக்திக்கு பெயர் போனவர் என்றால் மோகனதாசர், இவருடைய வளர்ப்பு மகனாக இருந்தவர். அவருக்கு அடுத்ததுனாக்கா இவரிடம் அங்கிதம் பெற்ற இந்த திம்மநாம பங்கண்ணதாசர், பங்கநாம திம்மண்ணதாசர். ஸோ இவர் என்ன பண்றாருனாக்கா, இவர் வந்து அவருடைய சிஷ்யராகத்தான் நம்முடைய இந்த தந்தை வேணுகோபால விட்டலா இந்த தாசர் வருகிறார்.
அவர் தான் பஜிசி பதிக்கிறோ திவ்ய ரஜவ தரிசிரோ அப்படிங்கிற பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடலை தான் நம்ம இந்த தடவை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடலை பெங்களூர்லேருந்து ஜி பிரகிருதி அப்படிங்கிற ஒரு சின்ன பொண்ணு, 8th standard படிக்கிற பொண்ணு, இந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்லா பாடியிருக்கு. இவர் வந்து சமன்னா அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்து இது வந்து தாசர் பதங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு திருமதி ஸ்ருதி அவர்களிடமிருந்து இது வந்து கர்நாடிக் சங்கீதமும் படித்து கொண்டிருக்கிறது. ரொம்ப நன்றாக பாடுகிறது, தாளத்துடன் பாடுகிறது இந்த குழந்தை. இதை நாம் வந்து உற்சாகப்படுத்த வேண்டும். ஸோ இந்த குழந்தை மேன்மேலும் நமக்கு இது போன்ற பாடல்களை பாடி கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் அந்த குழந்தையை நான் வாழ்த்துகிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, இந்த பாடல் பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய பாடல், ரொம்ப பெரிய பாடல் கிடையாது, மிகச்சிறிய பாடல். அதனால் இந்த நம்ம விஜயதாசருடைய சரித்திரத்தை, அவருடைய நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திருக்கார். அவருடைய வாழ்க்கையில ஒரு மிக அருமையான அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். அதனால தான் விஜய கவச்சான்னு அவர் பேரில் வந்து இந்த சுப்பனாச்சார் இருக்கார் இல்லையா, வியாச வீட்டில் அங்கிதத்தில் அவர் வந்து விஜய கவச்சான்னு ஒரு இது போட்டிருக்காரு. அதுதான் அப்போ அங்கே யாரெல்லாம் போய் அவருக்கு சேவை செய்கிறாரோ, விஜயதாசருக்கு சேவை செய்கிறாரோ, அவர்களெல்லாம் அதை தான் படிக்கிறார்கள். அதை படித்தவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் கிடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பக்தர்களுக்கு அருள் புரியக்கூடியவர் நம்முடைய விஜயதாசர். இவர் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கல பருவின்னு ஒரு ஊர், மான்வி கிட்ட சிக்கல் பருவி அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரிலே பிறந்தவர், மிகவும் ஏழ்மையிலே இருந்தவர். கூசப்பா அப்படின்னு பேரு, இவர் பேரு தாசப்பான்னு பேரு. இவர் தாயார் பேரு கூசம்மான்னு பேரு. ஸோ கூசி மக தாசான் தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ரொம்ப இழிவுபடுத்துவார்கள் இவர்களை. மிகவும் ஒரு வறுமையில இருந்தவர். அதாவது அவர் என்ன சொல்றாருனாக்கா, சஞ்ச அவருடைய பாடல் இருக்கு, நின்னா ஒலிமை இந்தா அப்படின்னு ஒரு பாடல், ரொம்ப அருமையான பாட்டு அது. அந்த பாட்டில் சொல்றாரு, சஞ்சே தனக்கா இத்து சன்னா சொவிட்டின தும்பா கஞ்சி சிக்கதே பலையிலோன்றாரு. சாயங்காலம் வரைக்கும் காத்திருப்பாராம், யாராவது சாப்பாடு போடுவாங்கன்னு. எதுக்கு? ஒரே ஒரு கரண்டி கஞ்சிக்காக காத்திருப்பாராம். ஆனா அது கூட கிடைக்காம நிறைய நாள் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். வஸ்திரங்கள் இல்லாம யாரார்ட்டையோ போய் வஸ்திரம் கேட்பேன், ஆனால் அந்த வஸ்திரங்கள் எனக்கு கிடைக்காது, அந்த அளவுக்கு கஷ்டம். அந்த அளவுக்கு வந்து ஒரு வறுமையில் இருந்திருக்கிறார். வாழ்க்கையை வெறுத்து காசிக்கு போயிருக்காரு. அங்கே போய் தான் இவருக்கு வந்து ஒரு 3 தடவை காசிக்கு போயிட்டு வந்தவர் இவர். இது ஒரு பெரிய, அந்த காலத்தில் காசிக்கு போகிறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரி 3 முறை காசிக்கு போயிட்டு வந்தவர். அப்படிதான் ஒரு தடவை இவர் என்ன பண்றாரு, காசிக்கு போகும்போது புரந்தரதாசரிடமிருந்து இவருக்கு அங்கிதம் கிடைக்கிறது. அந்த வியாதவேச ரெண்டு இவருக்கு வந்து அருள் கிடைக்கிறது. அப்போ வந்து இவர் என்ன ஆயிடுறாரு, ஒரு தாசராக மாறுகிறார். கூசிமக தாசனாக இருந்தவர் விஜயதாசராக மாறுகிறார். அப்போ வந்து ஒரு கஞ்சிக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தவர் என்ன பண்றாரு, இவருக்கு வந்து மிகுந்த புகழ் சேர ஆரம்பிக்கிறது. அந்த தான் சொல்றார், நின்ன ஒழுமை இந்த நிக்கில ஜனரு பந்து, எல்லா உலகத்தில் இருக்கிற ஜனர்கள்லாம் வந்து இவரை மன்னிசர், இவரை ஆதரித்தார்களாம். அந்த அளவுக்கு வந்து புதுசு புதுசாக வஸ்திரங்கள், விதவிதமான வஸ்திரங்கள் இவருக்கு வந்தது, நல்ல நல்ல சாப்பாடு கிடைத்தது, செல்வங்கள் வந்தது, எல்லாமே வந்தது இவருக்கு. எதனால? அந்த ஸ்ரீரங்கனுடைய அந்த விட்டலனுடைய அருளால் இவருக்கு வந்து இதெல்லாம் கிடைத்ததுன்னு அவர் பாட்டில் சொல்றாரு. நின்ன ஒலிமை, இந்த உன்னுடைய அருளால் எனக்கு கிடைத்தது, இப்போ என்னோட புண்ணியெல்லாம் கிடையாது, இது உன்னுடைய அருளால் எனக்கு இதெல்லாம் கிடைத்தது. நான் என்ன பண்ணேன், கஷ்டப்பட்டுட்டு கிடந்தேன், ஆனால் எனக்கு பார்த்தேன்னாக்கா நிறைய உன்னுடைய அருள் கிடைத்த பிறகு நான் ரொம்ப சுகமான வாழ்க்கையை வாழக்கூடியவனாக மாறிவிட்டேன் அப்படின்றாரு. ஸோ அதனால் அது மாதிரி அப்படி இருக்கும்போது ஒரு தடவை என்ன பண்றாருன்னா, இவர் சின்ன வயசாக இருக்கும்பொழுது இவருடைய மாமா ஒருத்தர் இருக்கார், வெங்கட்ராம தாசில்தார்னு சொல்லிட்டு, வெங்கட்ராவும்பாங்க அவர், வெங்கட்ராவ் தாசில்தார் அப்படிம்பாங்க. அவருடைய வீட்டில் வந்து ஒரு கல்யாணம். ஸோ அந்த கல்யாணத்துக்கு வந்து இவரும் வந்து இவர் அம்மாவும் போகிறார்கள். ஆனால் இவர்கள் ஏழையாக இருப்பதால் அங்கே அவர்களை மதிப்பதில்லை. இவர் என்ன பண்றாரு, வீட்டில் தான் சாப்பாடே கிடையாது, ஒரு நாளாவது விருந்து சாப்பிடுவோம், கல்யாண விருந்து சாப்பிடுவோம்னு ஆசைக்கு தான் போறாரு பாவம். போய் ஒரு இலையில உட்கார்றாரு. அப்போ அந்த இடத்துக்கு வராரு அந்த தாசில்தார் வராரு, வெங்கட்ராவ் தாசில்தார் வராரு. வந்துட்டு நீ யாரு அப்படின்னு கேட்குறாரு. நீ யாரு? அந்த கூசி மகன் தாசன் தானே, நீ எதுக்கு இப்போ இவ்வளோ அவசரமாக சாப்பிட உட்கார, ஏன் உனக்கு வேலை இருக்கு வா அப்படின்னு கூப்பிட்டு போய் எல்லாருக்கும் சந்தனம் அரைக்க சொல்கிறார். நான் கூப்பிடும்போது சாப்பிட வந்தால் போதும், உட்காந்து சந்தனம் அரை அப்படின்றாரு. இவரும் வந்து சந்தனம் அரைக்கிறாரு, முதல் பந்திக்கு அரைக்கிறாரு, செகண்ட் பந்திக்கு. அப்போல்லாம் வந்து அந்தணர்களுக்கு சாப்பிடுவவங்களுக்கு சந்தனம் கொடுப்பார்கள் தடவி கொள்வதற்கு. அதுக்கு நிறைய சந்தனம் வேணும். ஏன்னா அது பெரிய தாசில்தார் வீட்டு கல்யாணம்னா ரொம்ப ராஜா வீட்டு கல்யாணம் மாதிரி நடக்குது, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வராங்க. ஸோ அதனால நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இவர் என்ன பண்றாரு, முதல் பந்திக்கெல்லாம் சந்தனம் அரைத்து கொடுக்கிறார், இரண்டாம் பந்திக்கெல்லாம் சந்தனம் அரைக்கிறார். நம்ம ராகவேந்திர சுவாமிகள் கூட இது மாதிரி ஒரு வேலை கொடுத்துருந்தாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவர் அந்த அக்னி சுக்தம் சொல்லி அதை அரைச்சாங்க. அது மாதிரி இவர் கொடுக்குறாங்க, இவரும் அரைக்கிறாரு அரைக்கிறாரு அரைக்கிறாரு, சோர்ந்து போயிடுறாரு. 3 பந்தி 4 பந்தி முடிஞ்சிருது. ஆனால் இவரை வந்து சாப்பிட கூப்பிடறதுக்கு யாரும் வரல. அப்படியே மயங்கி உட்காந்துட்டார் பசி மயக்கத்தில், அங்கேயே படுத்து தூங்கிறார் ராத்திரியில். இப்போ ராத்திரியில் அந்த வெங்கட்ராவ் தாசில்தார் வராரு. வந்து பார்த்துட்டு யாரா நீ இங்கே படுத்துங்க, ஓடிப்போ அப்படின்னு துரத்தி விட்டுறாரு பாவம். ஸோ சாப்பாடும் போடாமல் வேலையும் வாங்கி கொண்டு இவர்களை அனுப்பி விடுகிறார்கள். அதில் இவர் வாழ்க்கையை வெறுத்து இங்கேருந்து என்ன பண்ணார், வந்தவர் அப்படியே வராரு, ஆதோனி பக்கம் வராரு. வந்தப்போ அங்கே வந்து கேசவராயான்னு ஒருத்தர், அவர் ஒரு குல்கர்னி. அவர் என்ன பண்றாரு, காலை கடன் முடித்து விட்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்போ இவர் பார்க்குறாரு, விடி காத்தால ஒரு ஆள் வராரு, சோர்ந்து போய் ஒரு அந்தனர் வந்து கொண்டிருக்காருன்னு இவர் ஒரு பெரிய ஆச்சாரியார்னு அவர் நினச்சிக்கிறார். நினச்சிட்டு என்ன பண்றாரு, சுவாமி நீங்கள் இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடணும் அப்படின்றாரு. இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சரி வரேன்றாரு. அவர் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, ஹுக்கி கொச்சு, அதாவது வெண்பொங்கலும் கொஜ்ஜும் செய்து அவர்களுக்கு பரிமாறுகிறார்கள். அது ஒரு மார்கழி மாசமாக இருந்திருக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணுறாரு, அதை ரெண்டு பரிமாறுகிறார்கள். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, வயிறு நிறைய சாப்பிடுகிறார். அவங்களும் சரி நல்லா சாப்பிடுவார் போல இருக்கு இந்த ஆச்சாரன்னு சொல்லிட்டு நல்லா பரிமாறுகிறார்கள். இவர் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு அவரிடம் வந்து 1 ரூபாய் தட்சணை பெற்றுக் கொள்கிறார். பெற்றுக்கிட்டு வெளில வர்றார். வந்துட்டு நம்ம மனம் வெறுத்து காசிக்கு போயிடுறார். காசிக்கு போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் வர்றார். 4 வருஷம் கழிச்சு வராரு. வந்து இங்கே வந்து அரளம்மா அப்படிங்கிற ஒருவரை மணக்கிறார். அதற்கு பிறகு அவருடன் வாழ்க்கை நடத்துகிறார். பிறகும் மனம் வெறுத்து காசிக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த அங்கீதம் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் திரும்பி வருகிறார், விஜயதாசராக திரும்பி வருகிறார். திரும்பி வந்து சஞ்சாரம் செய்கிறார். நிறைய அற்புதங்களை வாழ்க்கையில நிகழ்த்துகிறார். வெவ்வேறு இடத்துல போய் சஞ்சாரம் செய்து நிறைய அற்புதங்களை நிகழ்த்துகிறார்.
யாரெல்லாம் இவர் இழிவுபடுத்தினார்களோ அவர்களெல்லாம் இவர் வாழ்த்தி வணங்குகிறார்கள். எங்கே போனாலும் சீரும் சிறப்புமாக வரவேற்பு இருக்கிறது. இப்படியாக இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்றாருனாக்கா, சாகி அப்படிங்கிற ஊருக்கு வரார். அந்த சாகிங்கிற ஊர் தான் என்னன்னாக்கா நதி சாகிம்பாங்க. ரெண்டு சாகி இருக்கு ஆதோனி பக்கத்துல அந்த சைட்ல. இந்த சாகி பேரு நதி சாகின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர் குல்கர்னி தான் வந்து நம்ம கேஷாரா இவருக்கு அந்த ஹுக்கி கொடுத்தாருல அவரு. அங்க வரும்போது என்ன ஆகுது, தண்ணி கஷ்டம் இருக்கு. தண்ணி கஷ்டம் இருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா, கிணத்துலேருந்து ஊத்து தோண்டி அதுலேருந்து இந்த கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அதுல சிரட்டால தோண்டி தோண்டி தண்ணி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இவர் விஜயதாசரும் கோபாலதாசரும் வருகிறார்கள் அந்த ஊருக்கு. அப்போ வரும்போது இவங்களுக்கு கேள்விப்படுகிறார்கள், இந்த மாதிரி கேசவ இருக்கார் இல்லையா, அவரோட வீட்டில் வந்து கல்யாணம், அவர் பையனுக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்கிறது, கல்யாணம் நடக்க போறதுன்னு தெரியாது. இவர்களும் சந்தோஷப்பட்டு அங்கேயே முகாமிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துக்கொண்டு வந்து கோபாலதாசர் இவருக்கு குடிக்கிறார் தண்ணி கஷ்டத்துல. அப்போ அந்த தண்ணியை இவர் வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே ஒரு கழுதியை பார்க்குறாரு. அவர் ரொம்ப தாகத்தோட அம்போவும் நின்றுட்டு இருக்கு. இவர் என்ன பண்ண, பரிதாபப்பட்டு அந்த தண்ணியை கழுதி கொடுத்துட்றாரு. இப்போ கோபாலதாசர் என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு, அவரை கஷ்டப்பட்டு தண்ணி கொண்டு வரேன்றாரு. இல்லை, நம்ம வந்து ஒரு பசியோடு இருக்கிற தாகத்தோடு இருக்கிற ஒரு மிருகத்துக்கு வந்து நம்ம கொடுக்கறது தான் புண்ணியம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த நேரத்தில் இவருக்கு ஒரு செய்தி வருகிறது. அந்த கல்யாண வீட்டில் அந்த மணமகன் என்ன பண்றான், மணமேடைக்கு வர்ற அவசரத்துல அந்த படிக்கட்டு இருக்கும் இல்லையா, வீட்டு நிலக்கால் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டை குட்டையாக தான் இருக்கும். அதுல தலையை இடிச்சு கீழே விழுந்து ரத்தம் கொட்டி இறந்தம் ஸ்டேஜுக்கு போயிடும். ஒரு மாதிரி செத்தே போயிடுறான்னு சொல்றாங்க. அந்த செய்தி இவர்களுக்கு வருகிறது. வரும்போது இவர் என்ன பண்றாரு, இவருக்கு அவர் பசியாக இருக்கும்போது அவர் அந்த வெண்பொங்கல் கொடுத்தாரு இல்லையா, அந்த ஞாபகம் வருகிறது. உடனே கோபாலதாசர்கிட்ட சொல்றாரு, நாம் அந்த பையனை பிழைக்க வைத்தால் என்ன, அவர் எனக்கு வந்து நான் பசியா இருக்கும்போது எனக்கு உணவு அளித்தவர், அவர் வீட்டுக்கு போவோம் பிழைக்கணும், அவர் எப்படி என்ன பண்ணுவீங்க அப்படின்றாரு. நான் ஒரு தடவை காசிக்கு போயிட்டு வந்த புண்ணியம் இருக்குல்ல, அதை நான் அவனுக்கு தானமா பண்ணான்னா அவன் பழிச்சுக்குவான் அப்படின்றாரு. இன்னும் கோபாலதாசர் கேட்குறாரு, இப்போ நீங்கள் கழுதிக்கு வந்து தண்ணி கொடுத்தீங்களா, இந்த புண்ணியத்தை கொடுக்கலாமா, ஏன் காசிக்கு போயிட்டு வந்த புண்ணியத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ விஜயதாசர் சொல்றாரு, நான் இன்னொரு தடவை கூட காசிக்கு போகலாம், நான் இன்னொரு தடவை கழுதிக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த புண்ணியம் பெருசு, நான் ஒரு தடவை காசிக்கு போயிட்டு வந்த புண்ணியத்தை நான் வந்து அவருக்கு தானமாக தான் படைச்சிருவோம், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போகிறார்கள். அந்த நேரம் பார்த்து போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, இவர் வந்திருக்கிறதை அறிந்து அந்த மகன மகளை அனுப்பி இவள் காலையில் வந்து நமஸ்காரம் செய்ய சொல்லிவிடுகிறார்கள். ஸோ அவளும் வந்து ஒரு காலில் வந்து நமஸ்காரம் பண்ண அவர் யாருன்னே தெரியாம தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாரு. அப்போ அந்த பொண்ணு எழுந்துச்சு இந்த மாதிரி சொல்றாரு, எனக்கு மன ஆனதால இறந்து போயிட்டா நீங்க என்ன இப்படி பண்ணிட்டீங்களேன்னாரு. அப்போ கோபாலதாசர் பார்த்து அவர் சிரிக்கிறார், பத்தியா நான் சொன்னேன்ல, இது வந்து நடக்கணும்னு இருந்தா கண்டிப்பா நடக்கும், அந்த பையன் பிழைக்க வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக பிழைத்து விடான். பாருங்க, என் வாயிலேருந்து சுமங்கலி பவன் வந்திருக்கு, இது நான் சொன்ன வாக்கு இல்லை, என்னோட ஹரி சொன்ன வாக்கு, வாங்க அவங்க வீட்டுக்கு போவான்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு 7 உகாபாகம் பாடுகிறார். உகாபாகம் பாடி கண்ணிலே நீர் மல்க அந்த இறைவனை வேண்டுகிறார். அப்போ என்ன ஆகுதுன்னாக்கா, அந்த மருமகன் தூக்கத்திலிருந்து எழுவது போல விழித்தெழுந்து விடுகிறார். ஸோ இதுதான் இவருடைய மகிமை. ஒரே ஒரு நாள் வெண்பொங்கல் சாப்பிட்டதற்காக அந்த மணமகனை இறந்தவனை உயிர்ப்பித்து கொடுக்கிறார்.
ஸோ அவ்வளவு நன்றி உணர்ச்சி உடையவர் இவர். இவர் எவ்வளோதான் சுகபோகங்கள் இவருக்கு வந்தாலும் பணம் வந்தாலும் ரொம்ப எளிமையாக வாழ்ந்தவர். அதுதான் இவருக்கும் கோபாலதாசருக்கும் ஒரு வித்தியாசம். கோபாலதாசர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பார், ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா எளிமையாக இருப்பார். ரொம்ப எவ்வளவுதான் இவருக்கு பாராட்டுதல்களும் சிறப்புகளும் பட்டங்களும் பணமும் பரிசும் வந்தாலும் இவர் ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு, அதை பற்றிய தலைக்கே ஏற்றிக்கல அவர், கர்வமே அடையாமல் இருந்தவர் விஜயதாசர். இது போல நிறைய மகிமைகளை விஜயதாசர் செய்திருக்கிறார். இதில் ஒன்று தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னது, அவருடைய நன்றி உணவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு அற்புதம் தான் இது, ஒரு நிகழ்ச்சி அற்புதம் தான் இது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, குமாரி பிரகிருதியை பாடிய பாடலை கேட்போம். அந்த பாடலை கேட்ட பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ குமாரி அந்த குழந்தை இருக்கிறார் இல்லையா, அது பிரகிருதி, அவள் பாடிய பாடலை கேட்போம்.
பஜிಸಿ ಬದುಕಿರೋ ದಿವ್ಯ ರಜವ ಧರಿಸಿರೋ ಅಜನ ಪಿತನ ಪ್ರಿಯರಾದ ವಿಜಯರಾಯರ. ಭಜಿಸಿ ಬದುಕಿರೋ ದಿವ್ಯ ರಜವ ಧರಿಸಿರೋ ಅಜನ ಪಿತನ ಪ್ರಿಯರಾದ ವಿಜಯರಾಯರ. ಭೋಗ ಪಡದಲೇ ಸುಖಕ್ಕೆ ಪೋಗಿ ಕಡೆದಲೇ ನಾಗಶಯನನ ಭಜಿಸಿ ಜಾಗು ಮಾಡದೆ. ಭೋಗ ಪಡದಲೇ ಸುಖಕ್ಕೆ ಪೋಗಿ ಕಡೆದಲೇ ನಾಗಶಯನನ ಭಜಿಸಿ ಜಾಗು ಮಾಡದೆ. ಭಜಿಸಿ ಬದುಕಿರೋ ದಿವ್ಯ ರಜವ ಧರಿಸಿರೋ ಅಜನ ಪಿತನ ಪ್ರಿಯರಾದ ವಿಜಯರಾಯರ. ಕುಂಜ ಸಂಗವ ಬಲು ತ್ಯಜಿಸಿ ವೇಗದಿ ಭಜನೆ ಮಾಡಿರೋ ನಮ್ಮ ವಿಜಯರಾಯರ. ಕುಂಜ ಸಂಗವ ಬಲು ತ್ಯಜಿಸಿ ವೇಗದಿ ಭಜನೆ ಮಾಡಿರೋ ನಮ್ಮ ವಿಜಯರಾಯರ. ಭಜಿಸಿ ಬದುಕಿರೋ ದಿವ್ಯ ರಜವ ಧರಿಸಿರೋ ಅಜನ ಪಿತನ ಪ್ರಿಯರಾದ ವಿಜಯರಾಯರ. ಪೊಂದಿದ್ದನೋ ಭವದಿಂದ ಗೆದ್ದನೋ ತಂದೆ ವೇಣುಗೋಪಾಲ ವಿಠಲ ಮನೆಗೆ ತೋರುವ. ಪೊಂದಿದ್ದನೋ ಭವದಿಂದ ಗೆದ್ದನೋ ತಂದೆ ವೇಣುಗೋಪಾಲ ವಿಠಲ ಮನೆಗೆ ತೋರುವ. ಭಜಿಸಿ ಬದುಕಿರೋ ದಿವ್ಯ ರಜವ ಧರಿಸಿರೋ ಅಜನ ಪಿತನ ಪ್ರಿಯರಾದ ವಿಜಯರಾಯರ. ಭಜಿಸಿ ಬದುಕಿರೋ ದಿವ್ಯ ರಜವ ಧರಿಸಿರೋ ಅಜನ ಪಿತನ ಪ್ರಿಯರಾದ ವಿಜಯರಾಯರ. ಅಜನ ಪಿತನ ಪ್ರಿಯರಾದ ವಿಜಯರಾಯರ. ಅಜನ ಪಿತನ ಪ್ರಿಯರಾದ ವಿಜಯರಾಯರ.
ஸோ குமாரி ஜி பிரகிருதி இந்த பாடலை மிக அருமையாக பாடினார். நிறைய பேர் இந்த பாடலை நான் அமிச்சேன். அந்த பொண்ணு பாடினோடனே என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அமிச்சேன், இந்த மாதிரி பாடுக்கு அப்புறம் ஒரு சின்ன குழந்தை அப்படின்ட்டு. எல்லாரும் பாராட்டினார்கள். நல்ல குரல் வளம், மிக அருமையாக பாடுகிறார் அந்த குழந்தை. அவருக்கு வந்து அந்த ஹரிவாயு குருக்களின் அனுகிரகம் இருக்க வேண்டும் என்று நான் அவரை ஆசீர்வதிக்கிறேன். மேன்மேலும் சங்கீதம் கற்று நல்ல ஒரு நிலைக்கு அந்த பெண் வர வேண்டும் என்று நான் அவளை வாழ்த்துகிறேன். இப்போ நம்மளுக்கு இந்த பாடியதற்காக அவளுக்கு என்னுடைய நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அந்த குழந்தைக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். அந்த குழந்தை மேல் மேலும் வளர்ந்து ஒரு நல்ல நிலையை இந்த பாடலிலே ஒரு நல்ல பாடகியாக வர வேண்டும் என்று நாம் அவளை வாழ்த்துவோமாக. இப்போ நம்ம பாடலுடைய பல்லவிக்கு போவோம். பஜிசி பதுக்கிரோ திவ்ய ரஜவ தரிசிரோ அஜன பித்தன பிரியராத விஜயராயரா. அதாவது அந்த விஜயராயர் இருக்கிறார் இல்லையா, அந்த விஜயதாசர் இருக்கிறார் இல்லையா, அவரை நீங்கள் பஜித்து வணங்கி உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள். பஜிசி பதிக்கிறோம், வாழ்க்கையை பஜனை செய்து அவரை துதித்து உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள். திவ்ய ரஜவ தரிசிரோ, அவருடைய திவ்யமான அவருடைய பாத தூளி இருக்கிறது இல்ல, பாதத்தில் இருக்கிற மண் இருக்கிறது இல்ல, அதை எடுத்து உங்கள் தலையிலே தரித்துக் கொள்ளுங்கள். அது மிகவும் புண்ணியமானது. உங்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கும், நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். அந்த அவருடைய பாத தூளி இருக்கிறது இல்லையா, அந்த மண் இருக்கிறது இல்லையா, அதை நீங்கள் தரித்து கொண்டாலே போதும், உங்களுக்கு மிகுந்த புண்ணியம் கிடைக்கும். அஜன பிதன பிரியராத விஜயராஜர, இப்படி படிக்கணும். அஜன பிதன பிரியராத விஜயராஜர பதிசி பதிக்கிறோ திவ்ய ரஜவ தரிசிரோ. ஸோ அந்த மன்மதனின் தந்தையான அந்த ஸ்ரீஹரியின் பிரியரான, ஸ்ரீஹரிக்கு மிகவும் பிரியமானவரான அந்த விஜயராஜர் இருக்கிறார் இல்லையா, அவரை நீங்கள் வணங்கி பஜித்து உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள். அவருடைய திவ்யமான பாதத்தின் தூளியை தலையிலே தரித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். போக படதலே ಸುಖಕ್ಕೆ ಭೋಗಿ ಕೆಡದಲೆ ನಾಗಶಯನನ ಭಜಿಸಿ ಜಾಗು ಮಾಡದೆ. ಜಾಗು ಮಾಡದೆ நாகசயனன பஜிசி, அதாவது உதாசீனம் செய்யாமல் அந்த நாகசயனாக இருக்கிற ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, நாகன் படுத்திருக்கும் ஆதிசயனன் சயனமாக இருக்கின்ற அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான அவனை வணங்கி இருக்கிக் கொன்ற அந்த விஜயதாசர் எப்படிப்பட்டவர்? போகப்படதலே, அதாவது சுகங்களை அனுபவிக்காமல் வாழ்ந்தவர். சிறு வயதிலே மிகவும் கஷ்டப்பட்டவர், போகங்களே இல்லாமல் வாழ்ந்தவர். சிறு வயதில் அவருக்கு ஏற்பட்ட கஷ்டம் யாருக்குமே ஏற்பட்டிருக்காது. அதான் சொல்றாரு, ஒரு கரண்டி கஞ்சிக்காக அவருடைய பாடல் சொல்றாரு, நின்னா ஒலிமை இந்த பாடல் சொல்றாரு, ಸಣ್ಣ ಸೊಗಟಿನ ಗಂಜಿ ಸಂಜೆ ತನಕ ಇದ್ದು ಸಣ್ಣ ಸೊಗಟಿನ ಗಂಜಿ ಸಿಕ್ಕದೆ ಬಳಲೇನುன்றாரு. சாயங்காலம் வரைக்கும் காத்திருக்கிறாரு, அப்ப கூட ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு கஞ்சி கூட கிடைக்காம கஷ்டப்பட்டவர் அவர். நல்ல நல்ல துணிமணிகள் இல்லாமல் கஷ்டப்பட்டவர் அவர். ஆனா அவருக்கு பிற்காலத்தில் எல்லாம் கிடைக்கிறது, பிற்காலத்தில் எல்லாம் கிடைக்க தொடங்குகிறது. அதான் சொல்றாரு, சுகக்கே போகி கெடதலே, அவருக்கு என்ன கிடைக்கிறது? சுகம் கிடைக்க ஆரம்பிக்கிறது. அவர் விஜயதாசரான பிறகு அவருக்கு விதவிதமான வர்ணா வர்ணாத உடைகள் வருகிறது அவருக்கு, நானாவித வெஞ்சனங்களுடன் அவருக்கு சாப்பாடு கிடைக்கிறது, நிறைய சிறப்பு நடக்கிறது, ராஜாக்கள் கூப்பிட்டு அவர்களை அவருக்கு கௌரவிக்கிறார்கள். ஆனால் அப்பொழுதும் போகி கெடுதலே என்ன பண்ணல, கர்வமடையாமல் இருந்த அந்த நாகசயனனான ஸ்ரீஹரியின் பிரியரான அந்த விஜயதாசர் இருக்கிறாரே, அவரை பஜிசி பதிக்கிறோ, அவரை வணங்கி உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள் அப்படின்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ நம்ம அடுத்த சரணத்துக்கு போவோம். ಕುಜನ ಸಂಗವ ಬಲು ತ್ಯಜಿಸಿ ಬೇಗದಿ ಭಜನೆ ಮಾಡಿರೋ ನಮ್ಮ விஜயராயரா. பாடும்பொழுது சின்ன மிஸ்டேக் ஆயிருக்கு, அது வேற மாதிரி பாடுறாங்க, அப்படி கிடையாது. அது அது நிறைய புக்கில் அதுதான் போட்டிருக்காங்க, அது கிடையாது. இது வந்து குஜன சங்கவான்னு படிக்கணும். அது அந்த பொண்ணும் அப்படிதான் பாடியிருக்கு பாவம். பட் பாடி முடிச்சு ரெக்கார்டிங் வந்ததுனால அதை நல்லா திருத்த முடியல. பட் அதை வந்து குஜன சங்கவான்னு படிக்கணும். குஜன சங்கவா பலு தெஜிசி பேகதி, அந்த குஜனர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, கெட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவருடைய சங்கமத்தை வேகமாக தியாகம் செய்து, தெஜிசினா தியாகம் செய்து, விடுத்து, வேகதி வேகமாக அந்த கெட்ட ஜனருடைய அந்த சகவாசம் இருக்கிறது இல்லையா, அதை விடுத்து பஜனை மாடிரோ நம்ம விஜயராயரை, நம்முடைய விஜயராயரை நீங்கள் பஜித்து வாழுங்கள். கெட்ட ஜனருடைய சகவாசத்தை வேகமாக விடுத்து அந்த விஜயராயரை பஜித்து வாழுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி சரணம் ரொம்ப சின்ன பாட்டு தான், நான் சொன்ன மாதிரி. இது பொந்தி ಇದ್ದನೋ ಭವದಿಂದ ಗೆದ್ದನೋ ತಂದ ವೇಣುಗೋಪಾಲ ವಿಠಲ ಮನಗೆ தோருவா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, தந்த வேணுகோபால விட்டல மனகே தோருவா, என்னுடைய மனசுக்கு வருகின்ற அந்த தந்தை வேணுகோபாலன் எப்படி இருக்கிறான், அவனை நான் பொந்தி இத்தனோ, அவனை நான் வணங்கி இருந்தேன், அவனை சரணடைந்திருந்தேன். அதனால என்ன ஆச்சு எனக்கு, பவதிந்த கெத்தனோ, இந்த உலகத்தினுடைய பாவங்கள் இருக்கிறது இல்லையா, இதை நான் வென்று விட்டேன். என்னுடைய இஷ்ட தெய்வமான தந்தை வேணுகோபாலன் இருக்கிறான் இல்லையா, அவனை நான் சரணடைந்திருந்தேன், நான் இந்த உலகத்தினுடைய கஷ்டங்களை வென்று விட்டேன்னு சொல்லி தந்தை வேணுகோபாலா அப்படிங்கிற அந்த விட்டலா அப்படிங்கிற அந்த அங்கிதத்தை கொண்டு வந்து நம்முடைய தாசர் இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ இவருடைய நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரே ஒரு பாட்டு தான், ஆனால் ரொம்ப அருமையான பாடல். இந்த விஜயதாசருடைய ஆராதனையின் பொழுது இந்த பாடலை நாம் பாடி இந்த விஜயதாசரின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.